Hi friends, welcome to Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் அல்வா தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கேரட்டு, துருவின கேரட்டை நம்ம அந்த பேனில் சேர்த்து ஃபஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேல் பால் ஊற்றி அதை நல்லா வேக வச்சுக்கலாம். பாலை ஒரே முட்டாக ஊற்றாமல் ஒரு 2 வாட்டி நம்ம சேர்த்து நம்ம வேக வச்சோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பாலோடு இந்த கேரட் நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்பப்போ ஒரு கலர் கலரிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், பால் நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது பால் சேர்த்து இதையும் ஒரு கலர் கலரிக்கலாம். அதுவும் நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பால் வந்து வற்றி வருது. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது பால்லையே வேக வச்சு செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நம்ம கலரும் போது நல்லா வந்து இலகுவாகும். நம்ம சர்க்கரை சேர்க்கும் போது எவ்வளோ கெட்டியாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா எவ்வளோ இதுவாயிடுச்சுன்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் சேர்த்து நெய்யில் நல்லா வறுத்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட ஆட் பண்ணி இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்ல தண்ணி சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய கேரட் அல்வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.